அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு. இது அப்பன் சொல்லி வந்ததில்ல, பாட்டன் சொல்லி தந்ததில்ல நேத்து. எப்படிதான் வந்ததுன்னு சொல்லுறவன் யாரு? இதில் தப்பி இருந்தா என்னதில்ல சாமி கிட்ட கேளு. அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு. தெம்மாங்கு கிளி கண்ணி தேன் சிந்துதான் இன்னும் தாளாட்டு தனி பாட்டு எச பாட்டு தான். என் பாட்டு இது போல பல மாதிரி சொன்ன எடுப்பேனே படிப்பேனே குயில் மாதிரி. தாயால தான் வந்தேன் இங்கு பாட்டால தான் வளர்ந்தேன். வேறாரையும் நம்பி இங்க வல்லே சின்ன தம்பி. இங்கு நான் இருக்கும் காலம் மட்டும் கேட்டிருக்கும் திக்கு எட்டும் பாட்டு எந்த பாட்டு. அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு. இது அப்பன் சொல்லி வந்ததில்ல, பாட்டன் சொல்லி தந்ததில்ல நேத்து. எப்படிதான் வந்ததுன்னு சொல்லுறவன் யாரு? இதில் தப்பி இருந்தா என்னதில்ல சாமி கிட்ட கேளு. அட உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு.